எப்பாடு குடும்பம் ஆயிடுத்துங்க சின்ன சின்ன எல்லாம் குடிச்சு குட்டிசாரா போகுதுங்க கிளம்புற போய் புடிச்சவங்க எல்லாருமே உடம்புக்கு முடியாத ஜிஹெஜ்ல கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் உயிர் போயிடுச்சு சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க

சாமி தயவு செஞ்சு அதை போட்டு அந்த மது நிறுத்துங்க மறுபடியும் ஒரு இழப்பீடு வரக்கூடாது அதுக்கு அரசாங்கமும் சரி பொதுமக்களும் சரி அந்த எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் மது கடையை நிறுத்துங்க தயவு செஞ்சு கடையை நிறுத்திடுங்க சாமி போட்டு எப்பாடி குடும்பம் சின்ன சின்ன எல்லாம் குடிச்சு குட்டிசாரா போகுதுங்க குறித்து முப்பத்தி எட்டு பேருக்கு மேல் உயிரிழந்த பல இடங்களில் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது இது அரசுக்கும் தெரியும் ஆனால் நடவடிக்கை அதே போன்று கள்ளச்சாராயம் மட்டுமல்ல பஞ்சாப் கஞ்சா அப்புறம் இந்த அரசே விற்கின்ற சாராயம் இதெல்லாம் சொன்ன மாதிரி ஒட்டுமொத்தமும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு இன்னைக்கு மதுவில் மூழ்கி கிடக்கிறது மதுவில் மூழ்கி கெடுக்கிறது இதை மீட்க இந்த மக்களை காப்பாற்ற இந்த அரசால் முடியாது அதனால இந்த அரசு